ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரே ஒரு பொருளை மட்டுமே வச்சு இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் இதை வந்து நீங்கள் ஓவர்நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை ப்ரிப்பேர் பண்ண உடனே உங்கள் ஹேரெலாம் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டிருக்கலாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டிங்கன்னா போதும் உங்கள் முடி ஃபர்ஸ்ட் டைமே நல்லா கருமையாக மாறுறதை நீங்கள் பார்க்கலாம் இந்த ஹேர் டை வந்து முடியை வந்து கருமையாக மாற்றுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பொடுகு பிரச்சனை நீண்ட நாட்கள் இருந்தால் கூட அதை கூட க்யூர் பண்ணிடும் செம்மையான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி இருக்கோம் கண்டிப்பாக நீங்கள் நம்ப மாட்டீங்க நம்பலேனாலும் பரவாயில்ல ஒரு டைம் ஆவது ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேண்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம் ஹேண்டை ரெடி பண்ண போகிறோம் அதுக்கு என்ன நம்ம எடுத்துருக்கோம் அப்புடின்னா இந்த மாதிரி சன்ரைஸ் பாக்கெட் வந்து ஒரு நாலு பாக்கெட் எடுத்துக்கிறேங்க எடுத்துருக்கேங்க இது வந்து ரெண்டு ரூபா பாக்கெட் தான் நீங்கள் எந்த ப்ராண்டு காஃபி பவுடரும் எடுத்துக்கலாம் நான் வந்து சன்ரைஸ் எடுத்துருக்கேன் நீங்கள் ஆனால் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக எடுத்துக்கோங்க இப்போ இந்த நாலு பாக்கெட்டையும் நம்ம கட் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்துக்கோங்க எடுத்துகிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டு நம்ம அதாவது நீங்கள் லூஸில் காஃபி பவுடர்லாம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு நாலு நாலு பேக்கெட் நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம் இப்போ நம்ம நாலு பேக்கெட் எடுத்தாச்சு இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி தான் ஆட் பண்ண போகிறோம் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க நல்லா தண்ணியை ஊற்றிடலாம் ஊற்றிட்டு நல்லா நம்ம கலந்து விடலாம் இது நல்லா கரைஞ்சிடணும் இந்தளவுக்கு நீங்கள் காஃபி பவுடர் சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒரு கலர் கிடைக்கும் நீங்கள் நாலு பேக்கெட்டு அவ்வளோ நாலு ஸ்பூன் தானே சேர்த்துக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு கொஞ்சம் அதிகமாக காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க இப்போ நல்லா கலந்தாச்சு இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விடலாம் இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று கண்டிப்பாக எடுத்துக்கோங்க இந்த ஹேரை எதுவும் உங்கள் முடியை வந்து நேச்சுரலாக ஒரு கருமையாக மாற்றி கொடுக்கும் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த காஃபி டிகாஷன் வாட்டரை வந்து ஃபுல்லாக வந்து ஊற்றிக்கலாம் எல்லாத்தையுமே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்கான கலரில் இருக்குது அப்படின்ட்டு இப்போ இதை வந்து நல்லா திக்காக வர வரையும் கொதிக்க வச்சுக்கலாம் இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம் சேர்த்து தான் அந்த ஹேட் டையை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம் சூப்பராக உங்கள் முடியை வந்து ஒரு இருபது நிமிஷத்துலேயே கரு கருன்னு மாற்றி கொடுத்துரும் ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணால் போதுங்க அந்தளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும் கிடைக்காதுன்னு மட்டும் நினைக்காதீங்க கண்டிப்பாக உங்கள் வெள்ளை முடிய நூற்றுக்கு நூறு சதவீதம் மாற்றி கொடுத்துரும் இப்போ இந்த காஃபி பிரிகாஷன் வந்து எந்த அளவுக்கு கொதிக்குது பாருங்கள் நல்லா கொதிச்சு திக்கான கன்சிஸ்டன்சி வரட்டும் அது வரைக்கும் வந்து கொதிக்க வச்சுக்கலாம் இந்த ஹேண்டாயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு மூணு தடவை தொடர்ந்து மட்டும் போட்டிங்கன்னா அதுக்கப்புறமேட்டு போட வேண்டிய அவசியமே இருக்காது உங்கள் டோட்டல் வெள்ளை முடியும் கருமையாக மாறிடுங்க அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும் நல்லா வந்து உங்கள் க வெள்ளை முடி எல்லாமே கலர் அப்படி மாற்றிடும் அந்தளவுக்கு சூப்பர் ரிசல்ட் உங்களுக்கு தளம் ஃபுல்லாக வெள்ளையாக இருக்குது அப்படின்னா கூட இந்த ஹேண்டாயை தாராளமாக அப்ளை பண்ணலாம் நல்ல ரிசல்ட் கொடுக்கும் இப்போ நல்லாவே கொதிச்சு வருது கலர் பாருங்கள் நம்ம இந்த இரும்பு கடாயில் நம்ம வைக்கும்பொழுது இந்த மாதிரி கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும் உங்களுக்கு எவ்வளோ டார்க்காக இருக்குது பாருங்க டார்க்காகவே இல்லை பிளாக்காக இருக்குது பாருங்க இந்த நுரைச்சி வரது மட்டும்தான் உங்களுக்கு மெரு பிரவுன் கலரில் தெரியுது ஆனால் உள்ளே வந்து அந்த டிகாஷன் நல்லா பிளாக்காக இருக்குது அந்த அளவுக்கு நம்ம காஃபி பவுடர் சேர்க்குறோம் அதனால தான் இப்போ நல்லா கொதிச்சிருச்சிங்களா இப்போ இதில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம் சூப்பராக ரிசல்ட் தான் நம்ம நாலு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கோம் இல்லையா அதனால் நம்ம ஈக்குவல் குவான்டிட்டில நம்ம எடுத்துக்கலாம் அதே நாலு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம் அதே நாலு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிவிட்டேன் ஆட் பண்ணிட்டு நல்ல இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க உடனே கலந்துடணும் இல்லைன்னா கட்டி தட்டும் இன்னும் நல்லா திக்கா வர வர உங்களுக்கு நல்லா வந்து கலர் சூப்பரா சேஞ்ச் ஆகி வந்துடும் கொஞ்சம் அடிப்பிடிச்சிடாம இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுட்டே இருக்க எப்படி பாருங்க கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்து பாருங்க இன்னும் திக்கா நான் உங்களுக்கு கலர் வந்து இன்னும் டார்க்கா பிளாக் மாறிடும் ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்குன்னு பாருங்கள் இப்போ பார்க்கவே செம்மையாக இருக்குங்க நல்ல பிளாக்காக மாறிடுச்சு இதை வந்து நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் பெர்மனெண்ட்டாக உங்கள் முடியை வந்து நிரந்தரமான கருமையை உருவாக்கி கொடுத்துரும் இந்த ஹேர் டை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும் பொழுது அதை தொடர்ந்து ஒரு மூணு நாலு தடவை இதை வந்து நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கனாலே போதும் உங்கள் முடி சூப்பராக கருமையாக மாறிடும் நெல்லிக்காய் பொடி வந்து அந்தளவுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவான பொடி இல்லையா நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி தரதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருள் இப்போ வந்து நல்லா வந்து திக்காக மாறிடுச்சு இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரே ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம் அது எதுக்குன்னா அது ஆப்ஷனல் தான் உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க அப்படி இல்லைன்னா ஸ்கிப் அப் பண்ணிக்கோங்க தாராளமாக அதனால் ஒன்றுமே கிடையாது இது வந்து ஹேருக்கு ரொம்ப நல்லது நல்லா வந்து நார்மலாகவே லெமன் வந்து நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும் கோகனட் ஆயிலில் இதை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தாலே நல்லா வந்து நம்ம முடி வந்து சேஞ்ச் ஆகும் சூப்பராக இப்போ அந்த லெமனை வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்க ஒரு அஞ்சு ட்ராப் மட்டும் தான் சேர்த்துக்குறேன் ஒரு அஞ்சு சொட்டு தான் அதை சேர்த்துருக்கேன் அதிகம் வந்து சேர்க்க வேண்டாம் அவ்வளோதான் போதும் இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க இப்போ நம்ம தலையில் ஒரு சிலர் வந்து இந்த ஹேர் டை நேச்சுரல் டை அப்ளை பண்ணுறதுனால அரிப்பு ஏற்படுதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த அரிப்பை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இது கூடவே வந்து இது எல்லாமே நமக்கு கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருள்களை தான் நம்ம அன்னைக்கு பயன்படுத்த போகிறோம் வேறு எதுவுமே கிடையாதுங்க அஞ்சு அஞ்சு மிளகு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன் பாருங்கள் மிளகு மட்டும் வேறு எதுவுமே வேண்டாம் மிளகு வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது அது எடுத்துடலாம் இப்போ பாருங்கள் நல்லா திக்காக மாறிடுச்சு எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை செம்மையாக மாறி இருக்குங்க பார்க்குறதுக்கேப்பா பயங்கரமான கலரில் இருக்குது இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் இதை வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம் இப்போ பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம் இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு பவுலில் ஊற்றிடலாம் எப்படி இருக்கு பாருங்க ஹேர் டை இப்போ நமக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு பாருங்க எப்படி இருக்கு எந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலரில் சேஞ்ச் ஆயிருக்கு தாராளமா நைட் கூட வச்சு பயன்படுத்துகிறாங்க பாருங்க இதில் வந்து ஒன்று ரெண்டு மிளகு அதாவது ஒரு அஞ்சு மிளகு நம்ம சேர்த்துருந்தோம் அந்த அஞ்சு மிளகு மட்டும் உள்ளே கிடக்கும் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது அதை எடுத்து கீழே போட்டுடலாம் கண்டிப்பாக நீங்கள் மிளகு வந்து சேர்த்துக்கோங்க அதாவது முழு மிளகா சேர்த்துக்கிட்டாலும் சரி நீங்கள் இதை வந்து மிளகு வந்து பொடி பண்ணி கூட தாராளமாக சேர்த்துக்கலாம் பாருங்க ஹேர் டை எப்படி இருக்குது அப்படின்ட்டு இப்போ இதில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி மட்டும் இதில் ஒரே ஒரு பிஞ்ச் சால்ட்டு அதாவது இந்த அளவுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உ சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க பேன் பொடுகு அரிப்பு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது அதெல்லாமே க்யூர் ஆகிரும் நிறைய பேத்துக்கு சொரிஞ்சால் மண்டையில் வந்து வெள்ளை வெள்ளையாக வருங்க அந்த மாதிரி வரவங்க கூட இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது ஒரே டைம்லேயே அந்த ப்ராப்ளம் எல்லாமே சரியாயிடும் உங்களுக்கு அதிகப்படியாக பொடுகு இருக்குது போகவே மாட்டேங்குது பயங்கரமாக அரிப்பாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காஃபி பவுடர் அந்தளவுக்கு அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் அது மட்டும் இல்லை நம்ம இதில் வந்து நெல்லிக்காய் பொடி சேர்த்துருக்கோம் அதாவது இந்த லாஸ்ட்டாக வந்து நம்ம பாதியில் வந்து லெமன் ஜூஸும் மிளகும் அப்புறமேட்டு கடைசியாக சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா இது எல்லாமே ஆப்ஷனல் தான் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் ஸ்கேல்ஃப்லா ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் மட்டும் இதை ஆட் பண்ணிக்கோங்க அப்படி இல்லைனா தாராளமாக நீங்கள் இதை நெல்லிக்காய் பொடியை மட்டுமே இந்த காஃபி பவுடரில் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க எப்படி பாருங்கள் ஹேர் டை எப்படி இருக்குது இருக்குன்னு செம்மையாக ரிசல்ட் தரும் நீங்கள் ஒரு டைம் இதை வந்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலே போதும் அப்புறமேட்டு அடுத்தடுத்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க ஏன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடும் தொடர்ந்து மூணு டைம் நாலு டைம் இதை அப்ளை பண்ணிங்கனாலே உங்கள் முடி பிளாக்காகவே மாறிடும் நீங்கள் வேறு எந்த ஹேர் டைக்குமே போக மாட்டீங்க எப்படி இருக்க பாருங்கள் இது அப்படியே நமக்கு அப் முடியல சூப்பராக பிடிக்கும் நல்லா வந்து கருகருகருன்னு ஒட்டிடும் முடியல எப்படி இருக்குது பாருங்கள் சூப்பரான டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டை வந்து உங்களுக்கு நிறையமுடி மட்டும் உங்களுக்கு குறையிறதும் இல்லாமல் அவங்க ஸ்கேல்ஃப் வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கும் அது மட்டும் இல்லை உங்களுக்கு ஹேர் ஃபால் இருந்தால் அதை வந்து ஸ்டாப் பண்ணும் ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணும் இந்த மாதிரி பல விதத்தில் நமக்கு இந்த ஹேர்டை வந்து ஹெல்ப் பண்ணும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ இந்த ஹேர்டை எப்படி என்னோட ஹேரில் அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் இதை வந்து இன்ஸ்டன்ட் ஹேடையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் பெர்மனண்ட்டாக உங்கள் முடியாது அப்ளை பண்ணிக்கலாம் இதை வந்து இன்ஸ்டண்டாக எப்படி யூஸ் பண்ணுறதுனா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அப்படி ட்ரை ஆயிடும் அதுக்கப்புறமேட்டு ஹேர் நல்லா கோம்பு போட்டு சீவிக்கலாம் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நல்ல கருகருன்னு மாறணும் அப்படின்னா நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிக்கோங்க ஒரு நாலஞ்சு தடவை நீங்க தொடர்ந்து பண்ணும்போது உங்க முடி சுத்தமாக நல்லாவே பிளாக மாறிடும் கண்டிப்பா இதனால உங்களுக்கு ஹேர் ஃபாலோ வேறு எந்த ப்ராப்ளமோ எதுவுமே வராது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க இப்போ இந்த ஹேர் எப்படி அப்ளை பண்ணுறது பார்க்கலாம் இப்போ நம்ம எடுத்து இந்த அப்ளை பண்ண போறோம் ஆயில் இல்லாத ஹேரில் ஆயில் இருக்கிற ஹேரில் பண்ணாதீங்க ஒட்டாது உங்களுக்கு எப்பயுமே ஆயில் இல்லாமல் இருக்கணும் இந்த நல்லா எங்கெங்கெல்லாம் நிறைய முடிகள் இருக்கும் அந்த அப்ளை பண்ணி விட்டுருங்க டை வந்து நம்ம முடியை வந்து கருமையாக்குறது மட்டும் இல்லைங்க நம்ம முடியை வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கும் ஏன்னா இதில் சேர்த்துருக்க பொருள்கள் எல்லாமே நம்ம முடிக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணக்கூடிய பொருட்களை தான் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம் அதனால எந்த விதமான சைட் எஃபெக்டும் நமக்கு பண்ணாது நல்ல கருமையாக மாற்றி கொடுக்கும் நீங்கள் ஆல்ரெடி வந்து எந்த கெமிக்கல் ஹேர்டை அப்ளை பண்ணாதவங்களா தான் உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் உடனே ரிசல்ட் கிடைக்கும் பாருங்கள் என் கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள் நல்லாவே பிடிச்சிருக்கு இது நம்ம அப்ளை பண்ணி தான் இருக்கோம் ஆனால் அதுக்கு இந்த அளவுக்கு என் கையில் வந்து ஒட்டியிருக்கு பாருங்கள் நல்ல உள்பகுதியிலெல்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க பெரும்பாலும் உச்சந்தலையில் தான் அதிகமாக அது நிறைய முடிகள் வரும் கீழெல்லாம் கூட அப்ளை பண்ணணுன்னு அவசியம் இல்லைங்க மெயில் பகுதியில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும் ஏன்னா நமக்கு வந்து இந்த முடி வளர்கிற இடங்களில் தான் வெள்ளை வெள்ளையாக அதிகமாக இருக்கும் ஒயிட் ஹேர் அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டாலே உங்களுக்கு நல்லா ப்ளாக்காக சேஞ்ச் ஆகிடும் அதேமாதிரி இந்த காது ஓரங்களில் நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க இளநாறுகள் உள்ளவங்க இதை ரெகுலராக அப்ளை பண்ணுறது நான் உங்களுக்கு நிறைய முறைகளே இருக்காது அது இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி அப்ளை பண்ணுற வேலையே இருக்காது எப்பயாவது ஒரு தடவை ஹேர் பேக் மாதிரி இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம் நல்லா உங்கள் முடியலாம் நல்லா ஸ்ட்ரென்த் ஆயிரும் நல்லா பிளாக்காகவும் சேஞ்ச் ஆயிரும் அப்படிங்கிற நீங்கள் அதை வந்து தொடர்ச்சியாக அப்ளை பண்ணுற பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது இது வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் அப்படியே ஊற வச்சுருங்க அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம் இதை வந்து இப்படியே நம்ம விட்டோம்னா ரொம்ப ட்ரை ஆயிருக்கும் உங்களுக்கு அதனால இதை நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத பாருங்க இந்த மாதிரி ஷீட் இருந்துச்சுன்னா நீங்கள் அழகாக எடுத்துட்டு இந்த மாதிரி சேர்த்து இந்த மாதிரி ஒரு பின் மாதிரி இருந்தால் கூட போட்டுருங்க இல்லை கிளிப்பு மாதிரி இருந்தா கூட போட்டு விட்ருங்க இந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரை ஆகாது ட்ரை ஆக இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நல்லா வந்து கலர் பிடிக்கும் அதுக்காக சொல்கிறேன் பாருங்கள் இந்த மாதிரி போட்டு விட்ருங்க முடியோட அப்படியே ரப்பர் பல்ட் மாதிரி போட்டு விட்ருங்க அப்படியே உங்களுக்கு ஈரம் இருக்க இருக்க நல்லா வந்து முடியல பிடிக்கும் நல்லா கலராக பிளாக் ஒயிட் ஹேராக நல்லா சேஞ்ச் பண்ணி கொடுக்கும் அதனால் இந்த மாதிரி போட்டுருங்க எப்பயுமே ஹேர் அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு நான் ஹேரை வாஷ் பண்ணிட்டு அப்புறம் பார்க்கலாம்